அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். வறண்ட இதய புலம்பல் தெலுங்கு சிறுகதை, தமிழாக்கம் ராஜேஸ்வரி கோதண்டம். கதையின் தொடர்ச்சி. அப்பா என்று வாய் நிறைய அழைத்து எத்தனை நாளாயிற்று. மாத்திரை காலியாயிருச்சுப்பானாலும் உடம்புக்கு முடியலடா, டாக்டர் கிட்ட போகணும் என்றாலோ கண்டுகொள்ளாமல் அலட்சியமாக சென்று விடுபவன் இன்று இவ்வளவு கரிசனம் காட்டுவது நம்ப முடியாமல் தான் இருந்தது. ஆனால் அந்த கணவன் மனைவியின் உள்ளமோ ஊரின் புறத்தே சகாய விலையில் வருகின்ற திராட்சை தோட்டத்தை அம்மாவுக்கு கிடைக்கும் பணத்தில் வாங்கிவிடலாம் என திட்டமிட்டன. மூத்த மகனும் மருமகளும் அப்பா சுப்பாராவை கல்கத்தாவுக்கு அழைத்துச் சென்றனர். இளைய மகனும் மருமகளும் சுபத்ரா அம்மாவை தங்கள் செலவில் அழைத்துச் சென்றனர். அந்த வயதான தம்பதி கண்களில் நீர் ததும்ப சந்தித்து கொண்டனர். சுபத்ரா, என்னமோ நினைச்சோம், நம்ம பிள்ளைங்க எவ்வளவு நல்லவங்களா நடந்துக்கிறாங்க பார்த்தியா? பெரியவன் என்னையும் சின்னவன் உன்னையும் பத்திரமா கூட்டிட்டு வந்திருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. நீ பரிசு பெற போற காட்சியை நேரில் வந்து பார்க்க முடியுமான்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். பெரியவனை கேட்கக்கூடாதென்று என் மோதிரத்தை விற்கலாம் என்று இருந்தேன். பெரியவனும் மருமகளும் தடுத்துட்டாங்க என்று மனைவியிடம் கூறினார். சுபத்ரா அம்மாவும் தான் வளையலை விற்க நினைத்ததை எடுத்துச் சொன்னார். அதற்குள் மகன்களும் மருமகள்களும் வந்துவிடவே அந்த பேச்சை அத்துடன் நிறுத்திவிட்டனர். எவ்வளவு நாளைக்கு பிறகு நாம எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரே இடத்துல இருக்கோம். என்னால நம்பவே முடியலங்க. எனக்கும் தான் சுபத்ரா, இன்னைக்கு போல எப்பவும் ஒரே இடத்துல ஒற்றுமையா இருந்துட்டா ரொம்ப நல்லா இருக்கும். பெரியவனே, நீ வெளியூர்ல இருக்கிறதால மாற்றல் வாங்கிக்கிட்டு நம்ம ஊருக்கு வந்துடலாமே. ஒரு பெரிய வீடு வாங்கிக்கிட்டு எல்லோரும் சேர்ந்து இருந்துடலாமே. ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பா ஆதரவா வாழலாமே என்றார் சுப்பாராவ். அவர் அவ்வாறு பேசியது அவர்களுக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டனர். சுபத்ரா அம்மா தன் கணவனை கடைக்கண்ணால் பார்த்து புன்னகைத்தார். அந்த சிரிப்பில் எத்தனையோ அர்த்தங்கள், துன்பங்கள், வருத்தங்கள் பொதிந்திருந்ததென்பது அவர்களுக்கு மட்டுமே தெரியும். இனிமே நீங்க ரெண்டு பேருமே எங்க கூடவே இருந்துடுங்க. குழந்தைகளை ஊட்டி கான்வென்ட்ல சேர்க்க போறோம். எனக்கு அவ்வளவா வீட்டுல வேலை இருக்காது. ஊர் கடைசியில இருக்கிற திராட்சை தோட்டத்தை வாங்கலாம்னு நினைக்கிறோம். நீங்க ரெண்டு பேரும் வீட்டை கவனிச்சுக்கிட்டா நாங்க தோட்டத்து வேலையை கவனிப்பதற்கு ஒத்தாசையா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் என்று குணவதி தன் திட்டத்தை வெளிப்படுத்தியதும் மூத்த மகன் வாசுவும் அதற்கு ஒத்து ஊதினான். ஆமா அப்பா, குணவதி சொல்றதுதான் சரி என்று. நல்லாத்தான் இருக்கு நீங்க சொல்றது. எங்க பவன் அத்தையை விட்டு ஒரு நிமிஷம் கூட பிரிஞ்சிருக்க மாட்டான். அதனால அத்தையும் மாமாவும் இனிமேல் எங்க கூடத்தான் இருக்க போறாங்க. நான் வெளியில மாதர் சங்கம் அது இதுன்னு பொது காரியங்களுக்கு அலைய வேண்டியிருக்கும். பவனுக்கு துணையா அவங்க இருந்தா தான் சரிப்பட்டு வரும். தாத்தா பாட்டிக்கு பேரன் மேல ரொம்ப பிரியம். உங்க குழந்தைகளைத்தான் ஊட்டியில் சேர்த்துட போறீங்களே, பின்ன அவங்க ரெண்டு பேருக்கும் அங்கே தனியா பொழுது போறது கஷ்டம் இல்லையா என்றாள் சின்ன மருமகள் சௌமியா. அவர்கள் பேசுவதையெல்லாம் அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தனர் சுபத்ராவும் சுப்பாராவும்.
அப்பா அம்மா என்ன சொல்ல போகிறார்கள் என்று ஆர்வத்துடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த நேரத்தில் விழா நடத்துபவர்கள் அழைக்க வந்ததும் தங்கள் விருப்பங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டி வந்தது. அடர் நீல பட்டுப்புடவையில் குங்கும கலர் பார்டர். அது அவருடைய கல்யாணத்தின் போது எடுக்கப்பட்டதாக இருந்தாலும் அப்பப்ப கட்டிக்கிட்டதுனால அவ்வளவு ஒன்றும் பழசாகி போய்விடவில்லை. அந்த சேலையில் சுபத்ரா அம்மா சாட்சாத் பார்வதி தேவியாகவே கணவரின் கண்களுக்கு தோன்றினார். சுபத்ரா, இன்னைக்கு நீ பார்வதி தேவியாட்டம் அழகா ஆதிசக்தியை போல சக்தி மிகுந்தவளாய் தென்படுற. பத்தாம் வகுப்பு மட்டுமே படித்த உனக்கு இவ்வளவு பெரிய பரிசும் புகழும் கிடைக்க போறதை நினைச்சு ரொம்ப பெருமையா இருக்குமா. பள்ளிக்கூட ஆசிரியரா பல பேருக்கு கல்வி அறிவு புகட்டிய நான் கூட உன்னை வெறும் மனைவியா மட்டுமே இது நாள் வரைக்கும் பார்த்து வந்தேன். ஆனா இன்னைக்கு உன்னால எழுதப்பட்ட புத்தகம் பல பேரை கவர்ந்திருக்குன்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அப்படி ஒரு நடை, பாவம், மொழியை எங்கிருந்து கத்துக்கிட்ட சுபத்ரா என்று கேட்டதும், எந்த பள்ளிக்கூடமும் ஆசிரியரும் சொல்லித்தராத பாடத்தை எனக்கு வாழ்க்கை கற்றுத்தந்ததுங்க. நான் அதை கதைன்னு எழுதல, என்னுடைய வேதனை குமுறல்களை, ஏக்கங்களை, உணர்வுகளை எழுத்தில் பதித்தேன். அன்றாடம் நடந்த சம்பவங்கள் என்னை எழுதத் தூண்டின. நோட்டு புத்தகத்தில் விளையாட்டாக எழுதி வைத்திருந்ததை ஒரு நாள் நம்ம ராதாகிருஷ்ணன் பார்த்துட்டு ரொம்பவும் நெகிழ்ந்து போனான். எனக்கு தெரியாதபடி பரிசு போட்டிக்கு அனுப்பி வச்சிருக்கான். அதில் வரும் பாத்திரங்கள் நீங்க, நான், நம்ம குழந்தைகள், நம்ம சமாச்சாரம் இதுதாங்க என்றார் சுபத்ராம்மா உணர்ச்சி பெருக்குடன். அன்று மாலை நடந்த விழா மேடையில் சுபத்ராம்மா அமர்ந்திருந்தார். உண்மையை கண்முன்னால் கொண்டு வந்து நிறுத்தியதைப் போலவே எழுதிய இந்த பெருமைக்குரிய எழுத்தாள பெண்மணியை சிறப்பு செய்வதில் நாங்கள் எல்லோரும் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இவரது களத்திலிருந்து வெளிப்பட்ட எழுத்துக்கள் ஒவ்வொன்றும் ஜாதி முத்துக்கள். இதுவே இந்த அம்மையாரின் முதல் படைப்பு என்பதை அறியும்போது பேராச்சரியமாக இருக்கிறது. இனிமேலும் அம்மையார் தொடர்ந்து எழுத வேண்டும். சமுதாயத்திற்கு தன் பங்களிப்பை நல்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்வதோடு இந்த வெகுமதியை ஏற்றுக்கொள்ள அன்பு கூர்ந்து அழைக்கிறோம். அத்துடன் அம்மையாரின் கணவரும் வந்திருப்பது போல தெரிவதால் அவரையும் தயவு செய்து மேடைக்கு வருமாறு வேண்டிக் கொள்கிறோம் என விழா நடத்துபவர் அறிவித்ததும் வாசு தந்தையின் கையை பிடித்து மேடைக்கு அழைத்துச் சென்றான். தம்பதியர் இருவருமே சால்வைகள் போர்த்தப்பட்டு மாலை மரியாதைகளுடன் கௌரவிக்கப்பட்ட பின் இருபதாயிரம் ரூபாய் செக்கை அம்மையாரிடம் தந்தார்கள். விழா விமரிசையாக இனிதே நடந்து முடிந்தது. மேடையை விட்டு இருவரும் மெதுவாக கீழே இறங்கி வந்தார்கள். அம்மா, செக் பத்திரமாக இருக்கட்டும், நாளைக்குத்தான் நாம் புறப்படுகிறோம், நீயும் எங்களோட வந்துட போற என்றான் வாசு. செக்கை இப்படி கொடுமா, எங்கேயாவது போட்டுட போற, அப்பாவும் நம்மளோட தான் இருக்க போறாரு என்றான் ராஜு. அடட, செக்கை காணவில்லையே. சேலையை உதறிவிட்டு இங்கும் அங்குமாக தேடினார் சுபத்ரா அம்மா.
உடனே ஏற்பாட்டாளர்களிடம் தெரிவித்தார்கள் மகன்கள் இருவரும். அவர்கள் ஒன்றும் புரியாமல், செக் தொலைந்து விட்டதாக ஒரு கடிதம் எழுதி கொடுங்கள், நாங்கள் என்கொயரி செய்து உங்களுக்கு பதில் எழுதுகிறோம், டூப்ளிகேட் செக் கிடைக்க ஏற்பாடு செய்கிறோம் என்றார்கள். சுபத்ரா அம்மாவும் அதன்படியே எழுதி தந்தார். குணவதி சலிப்புடன் முகத்தை திருப்பிக் கொண்டாள். சௌமியா முணுமுணுத்தாள். வாசுவுக்கு கோபம் கோபமாக வந்தது. ராஜு பரபரப்புடன் காணப்பட்டான். இதையெல்லாம் ஓரக்கண்ணால் பார்த்து கொண்டிருந்த சுபத்ராம்மா, பிள்ளைங்களா, எங்களை யார் வீட்டுக்கு கூட்டிட்டு போக போறீங்க? வாசுவையும் ராஜுவையும் பார்த்தபடி கேட்டார். முதல்ல செக் கிடைச்சிடட்டும், அப்புறம் பார்க்கலாம். எங்க திராட்சை தோட்ட கனவுல மண்ணு விழுந்துருச்சு. நீங்க வேணும்னா தம்பி வீட்டுக்கே போய்க்கோங்களேன் என்றான் வாசு. ஆமா அத்தை, அதுதான் சரியாக இருக்கும். எங்க வீட்டில் தனியா உங்களால இருக்க முடியாது, போர் அடிக்கும் என்றாள் குணவதியான மூத்த மருமகள். எவ்வளவு ஆசையா இருந்தேன் தெரியுமா, தோழி சியாமலா போட்டிருக்கிற மாதிரி கல் பதித்த நெக்லஸ் வாங்கிடலாம்னு. எல்லாமே நிராசையா போச்சே. நீங்க பெரியவர் வீட்டிலே தங்கிக்கோங்களேன் என்றாள் சௌமியா. ராஜு ஒன்றும் பேசாமல் மௌனமாய் நின்றிருந்தான். கடமையின் அர்த்தத்தை புரிந்து கொள்ளாத அந்த நால்வருடைய முகங்களையும் கேள்விக்குறியாய் நோக்கினார் சுப்பாராவ். அதன் பிறகு, சுபத்ரா, இப்போ என்ன செய்யலாம்? சுபத்ரா அம்மா கடகடவென சிரித்தார். அந்த சிரிப்பில் ஒரு விதமான கம்பீரம் தெரிந்தது. ஜாக்கெட் மடிப்புக்குள் பத்திரப்படுத்தி வைத்திருந்த செக்கை எடுத்து தன்னுடைய கணவரின் கையில் கொடுத்தபடியே, வாங்க போகலாம். இது என் சொந்த சம்பாத்தியம். நம்ம கிட்ட இருக்கிற நகையை வித்தோம்னா ஒரு இருபதாயிரம் தேரும். அத்தோட இந்த இருபதாயிரம் பணத்தையும் சேர்த்து பேங்க்ல போட்டுட்டு அதுல வர்ற வட்டியில நம்ம ரெண்டு பேரும் தனியா வாழ்ந்துக்கலாமுங்க. நமக்குன்னு இனிமே என்ன பெருசா தேவைகள் இருக்க போகுது? எனக்கு நீங்க, உங்களுக்கு நான், துணைன்னு வாழலாம். நமக்கு கடவுள் துணை இருப்பாருங்க. வாங்க போகலாம். ஆவேசத்துடன் வார்த்தைகள் வெளிவந்தன. எல்லோரும் வியப்புடன் அவரையே பார்த்து கொண்டிருந்தார்கள். அவருக்குள் இருந்த உணர்வுகளின் தாக்கம் கண்களில் பனித்தன. அவருக்குள் இருந்த ஆத்ம நம்பிக்கை கண்களில் மிளிர்ந்தது. அவருக்குள் இருந்த தைரியம் பார்வையில் உறுதி தெரிந்தது. அந்த சமயத்தில் அவர் ஆதிசக்தி அன்னையின் மறு அவதாரமாகவே அனைவருக்கும் தென்பட்டார். அதிர்ச்சியிலிருந்து அவர்கள் மீள்வதற்குள் சுபத்ராமா கணவரின் கையை பிடித்தபடி மற்றொரு கையில் சூட்கேசுடன் அந்த இடத்தை விட்டு வெளியே செல்ல தொடங்கியிருந்தார். சுப்பாராவின் மனம் மெல்ல முனகியது. பெண் அபலை அல்ல, சக்தியின் வடிவம். பெண்கள் நினைத்தால் எதையும் சாதித்து விடுவார்கள். அவர் கண்களுக்கு மனைவியாய் மட்டுமல்லாது சகோதரியாய் தாயாய் தென்பட்டார் சுபத்ராம்மா. இச்சிறுகதை பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. அடுத்த சிறுகதையில் சந்திக்கலாம்.